அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் கழுத்து வலியை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு கழுத்து வலி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ மற்ற வலியை வந்து கூட நம்ம வந்து தாங்கிக்கிட்டு சில வேலைகளை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியுது. ஆனால் இந்த கழுத்து வலி இருந்தால் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நேராக நிமிர்ந்து கூட உட்கார முடியாது, சரிங்களா? ரைட். ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கழுத்து வலியில வந்து என்னென்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம வந்து இதை தொடர்ந்து வந்து பார்க்கலாம். ரைட். ஸோ இந்த கழுத்து வலிக்கு முத என்னென்ன வந்து காரணங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். ரைட். இன்றைக்கி கழுத்து வலி வரதுக்கு வந்து முதல் காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து விபத்து, சரிங்களா? சிம்பிளாக சொல்ல போனால் cervical injury. Right. இந்த செர்விக்கலில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செர்விக்கல் அப்படின்றது வந்து இந்த கழுத்து எலும்பு தொடர். ரைட். ஸோ இந்த செர்விக்கலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதோடைய எலும்புகளில் ஏதாவது வந்து அடிபடுறது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வலியை ஏற்படுத்துது, சரிங்களா? ரைட். சின்ன வயதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஏதாவது இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படக்கூடிய சிறு சிறு விபத்துக்கள், அல்லது கல்லூரி பருவத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சாலை விபத்துக்களில் சைக்கிளில் போகும்போது, டூ வீலரில் போகும்போது ஏதாவது கீழே விழுகும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அப்போ ஏற்படக்கூடிய சின்ன ஒரு இன்ஜுரி தான், சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து நம்மளுடைய கழுத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அடிபடும் பொழுது ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இது கழுத்து வலியை வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து ஏற்படுத்தி விட்டுரும், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாலை விபத்துக்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கீழே விழுந்தாலே நம்ம கழுத்து வந்து அடிபடுமா அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியமான கேள்வி, சரிங்களா? ரைட். இப்போ நம்ம திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகிறோம் அப்படின்னா வந்து கீழே விழுகும் போது கையை ஊன்றோம், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டொமுன்னு வந்து கீழே விழுகிறோம், இல்லாட்டினா தலையே டேரெக்டாக வந்து அடிப்படுது, சரிங்களா? எப்போ வந்து அடிபட்டாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளுடைய அந்த கழுத்து ஒரே பொசிஷனில் இருக்கிறது வந்து கிடையாது, சரிங்களா? ரைட். கீழே விழுகும்போது அது ஜர்க்கிங் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், ஃபார்வர்டில் பேக்வேர்டில் ஏதோ ஒரு டைரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து விழுகக்கூடிய ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் மசில் கன்ட்ராக்ஷன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த எலும்புலையோ அதை சுற்றி இருக்கிற சவ்வு பகுதிகள்லையோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன இன்ஜுரியை வந்து ஏற்படுத்தும், சரிங்களா? ரைட். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சாதாரண வந்து சின்ன இன்ஜுரியில இருந்து ஃப்ராக்சர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து விபத்துக்களில் நம்மளுக்கு வந்து நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதனால கழுத்து வலி வந்து வரும், சரிங்களா? ரைட். இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜென்ரலாகவே சிலருக்கு ஜாயிண்டில் அந்த ஈரப்பதம் வந்து குறைஞ்சி போயிடுறது, சரிங்களா? ரைட். பொதுவாக அன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த டீஹைட்ரேஷன் ஆஃப் டிஷ்யூஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் நம்ம வந்து சொல்ல போகலாம் சொல்லலாம். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த எலும்பில் வந்து உள்ள நீர் சத்து வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டில் அசைவு வந்து குறையும். சரிங்களா? எஃபிஷியண்ட்டாக வந்து மூவ்மெண்ட் வந்து பண்ண முடியாது. கண்டினியூஸாக ரொம்ப நேரம் நம்மளால் வந்து ஒரு ஒர்க்கை நம்ம வந்து செய்ய முடியாது. சரிங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து முடியாத பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இளம் வயதில் அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்து இருப்போம். சரிங்களா? ரைட். ஸோ ஏன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்போ நம்மளுக்கு வந்து இந்த நெக் பெயின் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொருட்டாக வந்து வந்து எடுத்துக்கிறது கிடையாது. சப்போஸ் நெக் மசில்ஸ் டயர்டாக ஆச்சுனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து தொடர்ந்து வேலை செய்யும் பொழுது அப்பயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு தேய்மானம் ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். ஸோ அந்த டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து போன் போனை சுற்றி இருக்கிற வந்து ஜவ்வு பகுதி, அந்த ஜவ்வு பகுதிக்குள்ளே வந்து இருக்கிற வந்து சைனோவல் ஃப்ளூயிட், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுக்கடுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கே வந்து நீர் சத்து குறையுதுன்றதை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்து போயிடலாம். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின் அப்படின்றது வந்து என்ன அப்படின்றது நம்ம வந்து எல்லாத்துக்குமே இப்போ வந்து நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? ஸ்ட்ரெயின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படிங்க வந்து ஒரு பொருளுக்கு அளவுக்கு அதிகமான வேலையை கொடுக்குறதா நம்ம வந்து ஸ்ட்ரெயின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். சரிங்களா? ரைட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஆறு மணி நேரத்தில் இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நம்ம ஒரு சிஸ்டம் வந்து ஒர்க் வந்து பார்க்குறோம். சரிங்களா? அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த முதுகு தண்டுவடம் ஜாயின்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ அதையும் தாண்டி நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து வேலை பார்க்கும் பொழுது அப்போ அந்த சதை பகுதி, அதை சுற்றி இருக்க ஜவ்வு பகுதி, எலும்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன வந்து ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து தசை வந்து பார்த்திங்கன்னா வந்து டயர்டாகும். சரிங்களா? ரைட். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வந்து எனர்ஜி வந்து கிடைக்காது. கண்டினியூஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து எனர்ஜி குறைஞ்சி போய் ரத்த ஓட்டம் குறைஞ்சி போய் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் மசில் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாகும். சரிங்களா? இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த டயர்டாகக்கூடிய மசில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அடுத்து இந்த ஸ்பேசம்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனுக்கு வந்து போகும். சரிங்களா? நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மசில் கிராம்ப்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து போகும். சரிங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து மசிலுக்கு அந்த டயர்ட்னஸில் இருந்து அந்த ஸ்பேசம் கண்டிஷனுக்கு போகும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைல்டாக வந்து ஒரு பெயினை நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பெயினை வந்து ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து டெட் லிமிட். சரிங்களா? ரைட். ஸோ இந்த லிமிட்டை வந்து தாண்டி நீங்கள் வந்து கழுத்துக்கு ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன். சரிங்களா?
ரைட். ஆனால் இன்னமும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குறைந்த வயதில் வேலை செய்ய வேண்டிய வந்து ஆர்வத்தில் அல்லது கட்டாயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த வேலையை கண்டினியூஸாக வந்து பண்ணும் பொழுது அடுத்து இந்த எலும்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தேவையான சத்துக்கள் கிடைக்காம அந்த எலும்பு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேஷனும் வந்து ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து டீஹைட்ரேஷன் வந்து ஆகும்போது அந்த எலும்போட வந்து ஈரப்பதம் குறையும் பொழுது அப்போ அதை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜவ்வு பகுதியில் அடிபடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க டிஸ்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து ஏற்படும். அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு எலும்பு அதோட வந்து ஜாயின்ட்ஸ்க்கு மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த குருத்தல் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சின்னதாக வந்து அடிபட ஆரம்பிக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே தொடர்ந்து நம்மளுக்கு எலும்பு தேய்மானமாக வந்து நடந்துருது. சரிங்களா? ஸோ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புக்கு படிக்கிறவங்க, டிவி பார்க்குறவங்க, ஃபோன் நோண்டுறவங்க, வேறு என்ன சிஸ்டம் வந்து ஒர்க் வந்து பார்க்குறவங்க, கார் டிரைவ் பண்ணுறவங்க, ஃபோர் வீலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிரைவ் பண்ணுறவங்க, டூ வீலர் டிரைவ் பண்ணுறவங்க, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கழுத்துக்கு சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து செய்யக்கூடிய பல பேரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டே நம்ம வந்து போகலாம். சரிங்களா? ரைட். ஓகே. அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து புவர் போஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து படிக்கிறோம். சரிங்களா? ஒரு ப்ராப்பரான பொசிஷனில் உட்காந்து நம்ம வந்து படிக்கிறது இல்லை. சரிங்களா? ஒரு கம்ப்யூட்டர் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா வந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இம்ப்ராப்பர் பொசிஷனில் தான் உட்காந்துருக்கும். சரிங்களா? ஒரு சரியான வந்து பொசிஷனில் வந்து உட்காந்துருக்கிறது கிடையாது. சரிங்களா? நம்ம நிறைய பேரை கவனிச்சிருப்போம். ரைட். படுத்துக்கிட்டு ஃபோன் பார்க்குறவங்க இருப்பாங்க, படுத்துட்டு புக் பார்க்குறவங்க இருப்பாங்க, குப்புற படுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ரைட். சாஞ்சிக்கிட்டு வந்து உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இம்ப்ராப்பர் பொசிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பர் பொசிஷனில் நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த எலும்பு வந்து தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து எலும்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கண்டினியூஸாக ஒரே பக்கமாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டே வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் வந்து வேலை பார்க்கும், ஒரு பக்கம் மசில் வேலை பார்க்காது. அப்போ நம்மளை வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஜாயிண்ட் வந்து ஒரு பக்கமாக வந்து அதிகமாக வேலை பார்க்கும், ஒரு பக்கமாக வேலை பார்க்காது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து இதே பிரச்சனை அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த எலும்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தேய்மானம் வந்து ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த எலும்பு தேய்மானம் வந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து சில நாட்கள் கழிச்சு டிஸ்க் ஹெர்னியேஷன் சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து சதை வலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்தில் மட்டும் வந்து இருக்கும். சரிங்களா? சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலைவலியும் சேர்த்து வந்து இருக்கும். இந்த கழுத்து வலி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இரண்டு தோள்பட்டைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். சம்டைம்ஸ் வந்து இன்னும் கீழே இறங்கி இரண்டு அந்த எலும்புகளுக்கு நடுவில் ஸ்கேப்லான்னு சொல்லி சொல்லுவோம், அந்த எலும்புகளுக்கு நடுவுலையும் இருக்கிற பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெயின் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். சரிங்களா?
ஆனால் இந்த மசில் பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியர் ஆகிற கண்டிஷனில் டிஸ்க் ஹெர்னியேஷன் சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுத்த பிரச்சனைக்கு வந்து போகும். சரிங்களா? நம்ம டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இல்லாட்டி டிஸ்க் ஹெர்னியேஷன் இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? ஸோ அந்த கண்டிஷனுக்கு வந்து போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பெயின் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகன்றோம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, டிஸ்க் ஹெர்னியேஷன் வந்து ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா அந்த டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நரம்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுத்த ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அப்படி நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற நரம்புகளை அழுத்த ஆரம்பித்த உடனே அந்த நரம்புகள் வந்து நம்ம கைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சப்ளை பண்ணும் இல்லையா? அப்படி சப்ளை பண்ணுற பகுதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயினை உருவாக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து சர்வைக்கல் ரேடிகுலோபதின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை நம்ம வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்து இருந்து நர்வ் கம்ப்ரெஷன் இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த பிரச்சனை வந்து வரும். சரிங்களா? ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த பக்கம் வந்து அதிகமாக வந்து டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் வந்து ஆகுதோ, எந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு அழுத்தம் ஏற்படுதோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அந்த பெயின் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ கழுத்தில் ஆரம்பிக்கிற வலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வலது பக்கம் இருக்குன்னா வலது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ம்ஸ் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோராம், அப்படி பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் டிப் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது வந்து டிஸ்க் ஹெர்னியேஷன் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க அப்படின்னீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். சரிங்களா? ஸோ இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான வந்து பிரச்சனை நிறைய பேர்த்து வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். ரொம்ப வந்து குட்டையாக வந்து இருக்கிறவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடம்புக்கும் கழுத்துக்கும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைஸ் வந்து கம்மியாக வந்து இருக்கிற நிறைய பேர்த்த வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பிரச்சனை ஈஸியாக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். சரிங்களா? குட்டையாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் வேகமாக வந்து வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப ஹைட்டாக வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புவர் போஸ்டருக்கு வந்து போவாங்க. சரிங்களா? மோஸ்ட்லி நல்லா அந்த ஒல்லியாக ஹைட்டாக வந்து இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. முதுகு ஆட்டோமேட்டிக்காக வந்து கூன் போட்டு வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து கீழே குனிஞ்சு தான் நம்ம நிறைய பேர்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்கிட்டு வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து கிட்டத்தட்ட இது வந்து புவர் போஸ்டர் வந்து போச்சு அப்படின்னீங்கன்னா என்ன வந்து ஒரு ப்ராசஸ் நடக்குமோ அதே மாதிரி தான். சரிங்களா? இம்ப்ராப்பர் போஸ்டருக்கு வந்து போச்சு அப்படின்னா வந்து இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வழி தான். சரிங்களா? ரைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான வந்து பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்டு பண்ணும். ரைட். அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சிஓபிடி நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அது என்ன நம்ம C O P D? Right, chronic obstructive pulmonary lung diseases சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். சரிங்களா? மூச்சு ப்ராப்ளம் இருக்கிறவங்க. சரிங்களா? மூச்சு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் கழுத்து வலிக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, இந்த மூச்சு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங்கில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. நாளடைவில் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சிஓபிடிக்கு போய் நின்றோம். சரிங்களா? சிஓபிடி ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது.
ஏதோ ஒரு டிசீஸ் வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த டிசீஸ் என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா வந்து நுரையீரலில் சுருங்கி விரிகிற தன்மையை முத வந்து குறைக்கும். சரிங்களா? ஸோ நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மை குறைஞ்சிச்சு அப்படின்னா வந்து அதை கவர் பண்ணி இருக்கிற அந்த மார்புக்கூடு பகுதி, விலா எலும்புகள், அதுக்கு நடுவில் வந்து இருக்கக்கூடிய சதைப்பகுதி எல்லாமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து சுருங்கி விரிகிற தன்மை வந்து குறையும். சரிங்களா? இப்போ நல்லா மூச்சு நம்ம வந்து இழுத்து இப்படி வந்து விடும்பும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மார்புக்கூடு விரிஞ்சு சுருங்குது இல்லையா, அந்த சுருங்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து விரியறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நாளாக நாளாக குறைஞ்சி போயிடும். சரிங்களா? அப்படி குறையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த முதுகு தண்டுவடத்தில், அது முக்கியமாக தொராசிக் ரீஜன் சொல்லுவோம் நம்ம, இல்லாட்டி டார்சல் வெர்டிபிராஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த எலும்பு வந்து தொடரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சி வந்து போய் ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மார்புக்கூடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ஃபிக்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம், ஒரு நிலையான ஒரு பொசிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்மனண்ட்டாக கான்ஸ்டண்ட்டாக அப்படியே வந்து இருக்கும். சரிங்களா? இது வந்து சுருங்கி விரியாது. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு பொசிஷனில் போய் நின்றும். சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து சுருங்கி விரியாமல் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து இது வந்து பர்மனண்ட் டிஃபார்மிட்டின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பொசிஷனுக்கு வந்து போகும். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தொராசிக் ஹைப்போசிஸ்ன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க. ரைட். ஸோ இந்த பிரச்சனை வந்து வந்துச்சு அப்படின்னா வந்து முதுகு வந்து பார்த்திங்கன்னா வந்து கூன் போட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த கூன் போட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னீங்கன்னா வந்து அதை கவுண்டர் மூவ்மெண்ட் வந்து பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவாங்க, குது குனிஞ்சு போன முதுகு வந்து பார்த்தீங்கன்னா நிமிர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தலையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நிமித்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுவாங்க. சரிங்களா? ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பர் பொசிஷன் போகிறதுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து இம்ப்ராப்பர் பொசிஷனுக்கு வந்து போகும் பொழுது இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து வலியும் இவங்களுக்கு வந்து சேர்ந்து வந்து வரும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க வந்து மூச்சு இறைப்பு வந்து வரும் பொழுது இவங்க வந்து இந்த மார்பு கூட்டில் வந்து இருக்கக்கூடிய வந்து அசைவுகள் வந்து குறைஞ்சதுனால இவங்க வந்து இந்த கழுத்து வந்து தசையை அப்படி இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா வந்து மூச்சு வந்து விடுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த கழுத்து தசைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேலை வந்து பார்க்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய கழுத்து தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து குறைஞ்சு போயிடும். சரிங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து நெக் வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்னாடி வந்து பின்னோக்கி வந்து வளைஞ்ச ஒரு பொசிஷனில் போய் நிற்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுக்கு வந்து கழுத்து எலும்பு தேய்மானம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரும். சரிங்களா? ரைட். ஸோ கடைசியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏஜிங் ப்ராசஸ் நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? ரைட். பொதுவாக இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாற்பது வயதுக்கு மேலே ஆரம்பிச்சிச்சாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா பல பேருக்கு ஏஜிங் ப்ராசஸில் நிறையா வந்து மாற்றங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. சரிங்களா? ஒரு காலத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஏஜிங் ப்ராசஸ் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி இருக்க நிலைமையில இன்றைக்கி இருக்கிற வந்து உணவுகள், இன்றைக்கி இருக்கிற வந்து வாழ்க்கை முறைகள், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து லைஃப் ஸ்பேனும் ஏற்கனவே குறைஞ்சி போயிடுச்சு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுடைய வந்து உடல் வந்து இருக்கக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றங்கள் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆயிடுது ஏஜிங் ப்ராசஸில். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வயதாகக்கூடிய அந்த வேலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது வயதில் ஆரம்பிக்கும் பொழுது என்னென்னலாம் நடக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப் டு பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆர்கன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்து இருக்கும். இதில் வந்து முக்கியமான வந்து ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முதல் நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் குறையிறது தான், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவு எடுத்துக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா குறையிறது. அப்படியே நீங்கள் வந்து நல்லா சத்தான உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த உணவில் வந்து இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வந்து செரிமான மண்டலம் அதை வந்து அப்சர்வ் பண்ணி வந்து எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி கம்மியாக வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாற்பது வயதுக்கு மேலே நமக்கு வந்து சிறு சிறு உபாதைகள் ஏதாவது வருது, சரிங்களா? இந்த டயபெட்டிக்கு, ப்ரெஷரு, இல்லாட்டி வந்து ஒபிசிட்டி, இல்லாட்டி வேறு ஏதாவது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இன்னும் வேறு விதமான வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்து டிசார்டர்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வருவது, சரிங்களா? உடல் உழைப்பு வந்து குறைஞ்சி போனால் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வந்து பிரச்சனை, சரிங்களா? இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயதுக்கு மேலே தான் அதிகமான வந்து உடல் உழைப்பை வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதற்கு ஏத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து ஃபுட்டு இன்டேக் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது வந்து கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாற்பது வயதுக்கு மேலே வந்து ஏற்படும், சரிங்களா? ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு காரணம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவங்களுக்கு இந்த ஏஜிங் ப்ராசஸை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும், சரிங்களா? ரைட். ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன வந்து ஆகும் அப்படின்னா வந்து இந்த எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூமெண்ட்டும் இருக்காது, ஃபுட்டும் கிடைக்காது, சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மூமெண்ட் இல்லாமல் ஃபுட்டும் வந்து இல்லாமல் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து இந்த எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாளாக நாளாக வந்து சத்துக்கள் கிடைக்காம வீக்காக ஆரம்பிக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமான இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்து என்ன அப்படின்னீங்கன்னா வந்து கால்சியம் சத்து குறைபாடு, விட்டமின் டி குறைபாடு, சரிங்களா? இது இன்னைக்கு இது ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு எல்லாருடைய வந்து வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில், அது முக்கியமாக வந்து ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவ்வளோ பெரிய சேஞ்சஸ் வந்து உண்டு பண்ணியிருக்கு, சரிங்களா? ரைட். ஸோ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் வந்து ஃபுட்டு வந்து வேணும்னா என்ன பண்ணுறாங்க அப்படிங்க வந்து கால்சியத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாத்திரையில இருந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? ரைட். ஸோ மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃபிசிஷியன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவசர தேவைக்காக கொடுக்கக்கூடிய வந்து ஒரு சப்ளிமெண்ட், சரிங்களா? அதை நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்கள கேட்காம நீங்கள் தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலர் எடுக்கிறத நான் வந்து கவனிச்சிருக்கேன், சரிங்களா? கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உணவுகளை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி குறைஞ்சு போனது இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனை, சரிங்களா? ரைட். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்டு இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து இல்லாததுனால என்ன வந்து ஆகும் அப்படின்னீங்கன்னா கால்சியம் இன்டேக் கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்காது. அதே நேரத்தில் இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சன்லைட்டில் வந்து நின்று வந்து வேலை பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து விட்டமின் டி வந்து ப்ரொடக்ஷன் வந்து இருக்காது, சரிங்களா? ஸோ இந்த இரண்டு விதமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஏஜிங் ப்ராசஸில் வந்து ஒரு முக்கியமான வந்து பிரச்சனை தான், சரிங்களா? ரைட்.
ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஏஜிங் ப்ராசஸில் இந்த எலும்புகள் வந்து அடுத்தடுத்து சத்து கிடைக்காம போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து அதே நேரத்தில் நம்ம வந்து ஏதாவது வேலைகள் வந்து பண்ணும் பொழுது இந்த எலும்பு தேய்மானம் தொடர்ந்து வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முதுகு தண்டுறது ஏற்கனவே நம்ம முதுகு வலிக்கு வந்து சொன்னால் வந்து அதே மாதிரி ப்ராசஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கழுத்து எலும்புகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ மசில் பெயின் வந்து வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு தேய்மானம் இருக்கும். எலும்பு தேய்மானம் சிவியராக ஆகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்க ஜவ்வு பகுதி எல்லாம் வந்து வீக்காக ஆரம்பிக்கும். வீக்காக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் நடக்கும். டிஸ்க் ப்ரொலாப்ஸ் நடந்துச்சு அப்படின்னீங்கன்னா பக்கத்தில் இருக்க நரம்பு பகுதியில் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணும். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நரம்பு அழுத்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து ஆரம்பத்தில் முதல் வந்து வலியை வந்து ஏற்படுத்தும். கொஞ்சம் நாளாக நாளாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மசில் வந்து வீக் ஆகும். சரிங்களா? ஸோ வந்து இவ்வளோ வந்து பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து நடக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து கழுத்து வலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சிவியராக வந்து ஆகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நரம்பு பாதிப்புகள் ஏற்படும் நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து கழுத்து வலிக்கான வந்து முக்கியமான காரணங்கள் மட்டும் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம வந்து கடைசியாக வந்து பார்க்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். சரிங்களா? ஸோ இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து ஹார்ட் டிசீஸ், டயபெட்டிக் மெலிட்டஸ் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இந்த ஆர்த்தோ ப்ராப்ளத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து உண்டு பண்ணும். சரிங்களா? ரைட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான ஆர்த்தோ ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு தேய்மானத்தில் இந்த கழுத்தெலும்பு தேய்மானமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். ஸோ இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வேலைக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து என்டர்டெயின்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க, தூங்கிடுவாங்க. சரிங்களா? ரைட். இன்னமும் சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வேலைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். சிலருக்கு வந்து வேலைகள் இல்லாமையும் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து உடலில் வந்து ஃபுட் இன்டேக் வந்து அதிகமாக வந்து இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலுக்குன்னு வந்து ஒரு உழைப்பு வந்து இல்லாதனால மசில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாமல் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து மசில் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஏற்கனவே மசில் வீக்னஸ் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த எலும்பு தேய்மானமும் ஆரம்பிக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த எலும்பு தேய்மானத்துக்கு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே சொன்னால் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கால்சியம், விட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மியாக வந்து இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து இவங்க சன்லைட்லேயே வந்து போக மாட்டாங்க. சரிங்களா? ரைட். இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்க்ளோஸ்டு ஏசி ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து சன்லைட் வந்து கிடைக்காது. சன்லைட்டில் கிடைக்கலன்னா வந்து என்ன வந்து ஆகும், ஆட்டோமேட்டிக்காக விட்டமின் டி வந்து கிடைக்காது உங்களுக்கு. சரிங்களா? ஸோ விட்டமின் டி வந்து கிடைக்கலன்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்புல வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சத்துக்களோடைய வந்து குறைபாடு அதிகமாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ வந்து எலும்புல இருக்க வேண்டிய தாது உப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக் பீஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சாஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சரிங்களா? இந்த எலும்பு அதோட பொசிஷனில் அது வந்து கரெக்டாக வந்து இருந்தாலும் இந்த சாக் பீஸ் மாதிரி இது வீக்காக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நாளாக நாளாக வந்து மூவ்மெண்ட் ஏதாவது பண்ணும் பொழுது உடல் வெயிட் அதிகமாகவும் இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எலும்பு தேய்மானம் ரொம்ப வேகமாக வந்து வந்துடும். சரிங்களா?
ரைட், ஓகே. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்தா வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து கழுத்து வலிக்கூடிய வந்து காரணங்கள் மட்டும்தான், சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கடுத்து என்ன மாதிரியான சிம்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ அடுத்து வரக்கூடிய வந்து ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? Okay, thank you for வாட்சிங் our video. Thank you very much.